வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, infokingmohan YouTube channel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். உலகத்தில் உள்ள அனைத்து tamil உறவுகளுக்கும் மலையாள உறவுகளுக்கும் முதல்கல் வணக்கங்கள். இன்று என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, onam பண்டிகையை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். onam பண்டிகை அப்படிங்கிறது கேரளாவினுடைய மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழா. கேரளாவினுடைய அறுவடை திருநாள் அப்படின்னே அதை சொல்லுவாங்க. திருவோண நட்சத்திரம் 10 நாட்கள் வரை கொண்டாடப்படுது. kerala மாநிலத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பாரம்பரிய சிறப்புமிக்க திருவிழா தான் onam பண்டிகை. சாதி மத வேறுபாடின்றி அனைத்து மலையாளிகளும் கொண்டாடப்படும் onam பண்டிகையை கேரளாவினுடைய அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. கொல்ல வருஷம் என்னும் மலையாள ஆண்டின் சிங்க மாதத்தில் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோணம் நட்சத்திரம் வரை இருக்கும் 10 நாட்கள் இப்பண்டிகை கொண்டாடப்படுது. ஆவணி திருவோண நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுவது தான் onam. சங்ககால ஏடுகள்லாம் விஷ்ணுவோட பிறந்த நாளாகவும் வாமனன் அவதரித்த நாளாகவும் அன்று தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுது. இது ஒரு கதை இருக்குங்க. மகாபலி அப்படிங்கிற ஒரு மன்னர் கேரளாவை சிறப்போடு ஆண்டு வந்தார். தான தர்மங்கள்லாம் செய்வதில் சிறந்து விளங்கிய இந்த மன்னன் ஒரு முறை வேள்வி செய்யும் போது, அதாவது யாகம் செய்கிறார். திருமால் வாமனனாக குள்ளமாக இருக்கக்கூடிய உருவில் உருவெடுத்து வந்து 3 அடி மண் கேட்குறார். மகாபலியும் தர்றார். ஒரு அடியில் இந்த பூமியையும் மறு அடியில் மேலே இருக்கக்கூடிய விண்ணையும் அளந்த திருமாலுக்கு மூன்றாவது அடிக்காக தனது தலையை கொடுக்கிறாரு மகாபலி மகாராஜா. அவனுக்கு முக்தி அளிக்க வேண்டி அவன் தலையில் கால் வைத்து அவனை பாதாள உலகுக்கு தள்ளுறாரு திருமால். இந்த மகாராஜா ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். தன் நாட்டு மக்கள் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறதுனால வருட ஒரு முறை மட்டும் பாதாளத்திலிருந்து தனது நாட்டுக்கு வந்து மக்களை கண்டு மகிழும் வரம் வேண்டும் அப்படின்னு மகாபலி மன்னன் வேண்டுகோள் விடுக்கிறார். அதன்படியே ஒவ்வொரு திருவோண திருநாளன்றும் மகாபலி பாதாள உலகத்திலிருந்து பூலோகத்துக்கு வருவதோடு தங்களது வீடுகளுக்கும் வந்து செல்வதா kerala மக்கள் நம்புகிறாங்க. இதனை நினைவு கூர்ந்து மகாபலியை மீண்டும் வரவேற்கும் வகையில் இந்த திருவிழா ஆண்டுதோறும் கொண்டாடப்படுது.
onam பண்டிகை அன்னைக்கு என்ன ஸ்பெஷலான உணவுகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, onam பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு உணவுகள்லாம் தயார் செய்வாங்க. காணம் விற்றாவது onam உண், காணம் விற்றாவது onam உண் என்ற பழமொழி ஓண சாத்தியா என்ற உணவின் சிறப்பை கூறுது. 6 சுவைகளில் கசப்பை தவிர்த்து மற்ற சுவைகளில் 64 வகையான ஓண சாத்தியா என்ற உணவு தயாரிப்பாங்க. புது அரிசி மாவில் தயார் செய்யப்பட்ட அடை, அவியல், அடை பிரதமன், பால் பாயாசம், அரிசி சாதம், பருப்பு, நெய், சாம்பார், காளான், ஓலன், ரசம், மோர், தோரன், சக்கரை புரட்டி, கூட்டு, கிச்சடி, பச்சடி, இஞ்சி புளி, எரிசேரி, மிளகா அவியல், பரங்கிக்காய் குழம்பு, பப்படம், காய வறுத்தது, சீடை, ஊறுகாய்கள்லாம் என்ன உணவு தயார் செய்து கடவுளுக்கு படைப்பாங்க. இந்த மாதிரி படைக்கிறது தான் இருக்கக்கூடிய onam ஸ்பெஷல் உணவுனே சொல்லலாம். அடுத்தது onam ஸ்பெஷல்னாவே உங்களுக்கு தெரியும் நண்பர்களே, அத்துப்பூ கோலம். onam பண்டிகையின் சிறப்பு அம்சம் மகாபலி மன்னனை வரவேற்கும் விதமாக kerala வில் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போடக்கூடிய அத்துப்பூ என்ற பூக்கோலம் ஆகும். முதல் நாள் ஒரே வகையான பூக்களை 2 நாள் 2, மூன்றாம் நாள் 3 என தொடர்ந்து 10 நாட்கள் 10 வகையான பூக்கள்னால அழகு செய்வாங்க. kerala வில் ஆவணி மாதம் பூக்கள் பூத்து குலுங்கும் மாதமாக இருக்கும். அதனால் இக்காலத்தில் வரக்கூடிய ஓணத் திருநாளையும் மக்கள் பூக்களின் திருநாளாகவே கொண்டாடுறாங்க. அப்புறம் புத்தாடை அணிந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாங்க. கசவு எனப்படும் தூய வெண்ணிற ஆடையை பெண்கள் அணிந்தும், கசவு அப்படின்னு சொல்லக்கூடிய தூய வெண்ணிற ஆடையை பெண்கள் அணிந்தும் பாடல்களை பாடியும் மகிழ்வாங்க. 10 நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழாவில் பல விதமான போட்டிகள் வைத்து பரிசுகள்லாம் வழங்குவாங்க. முக்கியமாக களரி, படகு போட்டி, பாரம்பரிய நடன போட்டியெல்லாம் அந்த அன்னைக்கு நடைபெறும். திருவிழா 10 நாட்கள் நீடிக்கும். முதல் நாள் அத்தம் என்னும் மற்றவை சித்திரை, சோதி, விசாகம், அனிசம், திருக்கேடா, மூலம், பூராடம், உத்திராடம் அப்படின்னு திருவோணம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக முத்திரை குத்தி திருவோணம் மிக முக்கியமானது. அதாவது onam இதை ஆகஸ்ட் 20லேருந்து ஆகஸ்ட் 30 வரைக்கும் கொண்டாடுவாங்க. இப்போது இந்த ஆண்டு செப்டம்பர் 10 வரைக்கும் கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆன்மீக நண்பர்களே, மலையாளத்தில் புலிகளி, புலிகளி அப்படின்னா புலிகளின் விளையாட்டு அப்படின்னு பொருள். கலைஞர்கள்லாம் தங்களை வேட்டையாடுபவர்களாகவும் புலிகளாகவும் மஞ்சள், கருப்பு, சிவப்பு வண்ணம் பூசி உடுக்கை போன்று சிலிர்ப்பூட்டும் இசையுடன் நடனமாடி onam திருவிழாவை கொண்டாடுவாங்க. புலி வேட்டையை அடிப்படையாக கொண்ட இந்த நடனம் kerala வில் திருச்சூர் மாவட்டத்தில் மிகவும் பிரபலமானது. kerala வில் திருச்சூர் மாவட்டத்தில் இந்த புலி வேட்டை நடனம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. onam பண்டிகையில் இன்னொரு சிறப்பு அப்படின்னா வல்லம் களி, வல்லம் களி அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பு படகு பந்தயம். அதாவது onam பண்டிகையினுடைய இன்னொரு சிறப்பு பாம்பு படகு பந்தயம். ஆரன்முளா பார்த்தசாரதி கோயிலில் நடைபெறக்கூடிய இந்த போட்டி உலக அளவில் பிரசித்தி வாய்ந்தது. ஆரன்முளா பார்த்தசாரதி கோயிலில் நடைபெறக்கூடிய இந்த போட்டி உலக அளவில் பிரசித்தி வாய்ந்தது. இத்துடன் களரி, கயிறு இழுத்தல் போட்டிகளும் நடைபெறுவது வழக்கமாக இருக்குது. onam பண்டிகையினாவே சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்னென்னா யானைகளுடைய திருவிழா. 10 நாட்கள் திருவிழாவில் விலை உயர்ந்த பொன்மணிகளால் ஆன கவசங்களாலையும் பூத்து தோரணங்கள்னாலையும் அலங்கரிக்கப்பட்ட யானைகளை திருவீதிகளில் வரிசையாக வலம் வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். onam பண்டிகைங்கிறது அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்றிணைத்து மகிழ்ச்சியுடனும் ஒன்றிணைந்தும் ஒற்றுமையாகவும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அதாவது நலம் onam அப்படின்னு போற்றப்படக்கூடிய நிகழ்வாக இருக்குது. இன்னொரு குட்டி கதை இருக்குது நண்பர்களே. என்ன கதைனா, ஈஸ்வரன் கோவிலில் கருவறையில் அணையும் நிலையில் இருக்கக்கூடிய விளக்கு திரிய, அணைய நிலையக்கூடிய இருக்கக்கூடிய விளக்கு திரிய எலி ஒன்று தூண்டி விட்டு சென்றதுனால அந்த விளக்கு பிரகாசமாக எரிய தொடங்கியிருக்குது. அறியாமல் செஞ்ச இந்த சிவபுண்ணியத்தின் பலனா அந்த எலியை மறுபிறப்பில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்கணும் அப்படின்னு அருள் புரிந்தார் சிவபெருமான். சிவபெருமானுடைய அருள்னால எலியாக இருக்கக்கூடியவர் மகா பலி சக்கரவர்த்தியாக பிறக்க அருள் புரிஞ்சிருக்கார். இந்த அந்த மகாபலி சக்கரவர்த்தி யார் அப்படின்னா பிரகலாதன் கடவுளினுடைய பேரன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க. அதாவது மகா சக்கரவர்த்தியாக பிறந்து மக்களுக்கு நேர்மையான ஆட்சி செஞ்ச மகாபலியை மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து ஆட்கொண்ட திருநாள் தான் onam பண்டிகையாக கொண்டாடப்படுது.
நண்பர்களே, இந்த ஆண்டின் சிறப்பாக வரக்கூடிய செப்டம்பர் 5 சிறப்பான நாள் என்னவென்றால் ஆசிரியர் தினம். ராதாகிருஷ்ணன் அவர்களின் நினைவாக பிறந்த நாளை முன்னிட்டு ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதே அன்று onam பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றான onam பண்டிகை அனைத்து மலையாள உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் எங்களுடைய youtubechannel சார்பாக onam திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.